சங்கரம் சிவசங்கரம். ஒருவன் நம்பிக்கையோடு ஆன்மீகத்தில் எந்த நிலையில் இருக்கிறானோ அதே நிலையில் கடவுள் தரிசனம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். கடவுள் தரிசனம் என்பது அவர்களாக ஏற்படுத்திக் கொள்ள உருவமா அல்லது ஏன் கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தரிசனம் கொடுப்பதில்லை?
தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் அப்பரும் ஒரே கருத்தை சொல்கிறார்கள். என்னன்னா, விலாவரச் சிரித்தேன்வாங்க. என்னுடைய இடுப்பு எலும்பெல்லாம் குலுங்குற மாதிரி சிரிச்சேன் நான் அப்படின்னு. இப்போ ஏன் ஏன் அப்படி சிரிச்சேன்னா, அவங்க சொல்கிறாங்க, நான் கடவுளை உலகம் பூரா தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் தேடிய கடவுள் எனக்குள்ளே இருந்தான்னு தெரிஞ்ச போது எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சு. உள்ளே இருந்தாலும் போய் வெளியில் தேடிக்கொண்டிருந்தேனே அப்படிங்கிற மாதிரி. ஸோ கடவுள் என்பது a type of a feeling, அவ்வளோதான். God is not a person, God is not a noun. Noun என்ன? Noun should be a name of person, place, animal or thing. Noun என்றால் ஒரு ஆளுடைய பெயர், இடத்தோட பெயர், பொருளோட பெயர், அனிமலோட பெயராக இருக்கணும். இப்போ கடவுள் எந்த பெயர் இல்லை. பேராயிரம் பரவி வானோரும் ஏத்தும் பெம்மான், ஒரு நாமம் ஓர் உருவம் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமம். இப்போ பேர் கிடையாது. எந்த பொருளில் கடவுள் இல்லை, எந்த அனிமல் கடவுள் கிடையாது, எந்த இடத்தில் கடவுள் இல்லை. அப்போ கடவுள் நவுனே கிடையாது. God is a verb. இப்போ எலக்ட்ரிசிட்டி இருக்கு, அந்த எலக்ட்ரிசிட்டிக்கு இந்த மைக் வேலை செய்யறது தான் ப்ரூஃப், அந்த ஃபேன் சுத்துறது தான் ப்ரூஃப், அந்த பல்ப் எரியறது தான் ப்ரூஃப், டோஸ்டர், ஏர் கண்டிஷனர் எல்லாம் வேலை செஞ்சால் எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்குங்கிற எண்ணம் கூட வர்றதே இல்லை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்ட் கட் ஆகட்டுமே, அப்போ தான் எலக்ட்ரிசிட்டி இருந்தது, அதெல்லாம் அந்த எல்லா பல்பும் எரிஞ்சது, அது போன உடனே எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சது. இந்த மாதிரி God is a energy. And இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் கடவுள் தான், எல்லா இடமும் கடவுள் தான். Everything is God, everyone is God. அப்போ அந்த எலக்ட்ரிசிட்டி எங்கேயோ இருக்கும். குந்தா ஹைட்ரோ எலக்ட்ரிக்கல் இருக்கலாம், நெய்வேலி லிக்னைட்டில் இருக்கலாம், இல்லை கல்பாக்கம் அட்டாமிக் எனர்ஜியில் இருக்கலாம். அந்த எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் கிரிட்ல வாங்கி டிரான்ஸ்ஃபார்மரில் ஸ்டோர் பண்ணி நாம் ஒரு நம்ம கனெக்ஷன் வாங்குற போது இந்த மைக் வேலை செய்யும், அந்த பல்ப் எரியும். அந்த மாதிரி உலகம் பூராவும் கடவுளுடைய எனர்ஜி இருக்குது.
அந்த எனர்ஜியை நாம் வாங்கணும். வாங்கி இந்த சமுதாயத்துக்கு ஃபேன் மாதிரியோ லைட் மாதிரியோ மைக் மாதிரியோ ஏதோ ஒரு வகையில் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். So God is a utility. இப்போ ராமர் இருந்தார். ராமர் யார்? பிள்ளை இல்லாத இருந்த தசரதனுக்கு ரிஷ்யசிருங்க மகரிஷியை வர வச்சு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி அவர் பாயசம் கொடுத்து அதில் வந்தவர்கள் தான் கௌசலைக்கு பிறந்தவர் ராமர், சுமித்ரிக்கு பிறந்தவர்கள் கைகேயிக்கு பிறந்தவன் பரதன். ராமலட்சுமண பரத சத்ருகன். அப்போ ராமர் யாரு? மனுஷன். He was born as human, but he filled himself with energy by doing lot of penance. நிறைய தவம் பண்ணாரு, காட்டுக்கு மூட்டுக்கு போனாரு, மகான்களுடைய தவத்துக்கெல்லாம் இடையூறாக இருந்த ராட்சசர்கள் எல்லாம் அழிச்சாரு. வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் தன்னுடைய தர்மத்தை விட்டு கொடுக்கல. ஸ்ரீராமோ விக்கிரவான் தர்ம, ஸ்ரீராமன் என்ற விக்கிரகத்தின் படுபவன் is a replica of dharma. அப்போ வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். A person who knows how to live with values on this very earth is considered by a fragment of the society on par with God. அவ்வளவுதான், கடவுளுக்கு இணையாக. அப்போ தானமும் தவமும் தாம் செய்வராயின். You have to perform lot of charity, you have to do lot of penance, then வானவர் நாடு வழி திறந்திடுமே. You will also get access to the spiritual kingdom. Who was Krishna? கம்சனால ஜெயிலில் போடப்பட்ட தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தவர். அதுக்கப்புறம் யசோதையினால் ஃபாஸ்டர் மதர் வளர்க்கப்பட்டவர். ஷிரடி சாய்பாபா யாரு? ஹைதராபாத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்து ஒரு முஸ்லீம் பக்ரியினால் வளர்க்கப்பட்டு இந்த உலகத்துக்கு மகானா இருந்து நிறைய நல்லது செய்கிறவர். ராகவேந்திரர் யாரு? சிதம்பரம் பக்கத்தில் ஒரு மாத்வ பிராமண குடும்பத்தில் பிறந்து கும்பகோணத்தில் வேத பாடசாலாம் போய் படித்து ஒரு மடாதிபதி ஆகி மந்திராலயத்தில் இன்னைக்கு சமாதி ஆகி இருக்கிறவர். புத்தன் யாரு? சித்தார்த்தன் என்ற பெயரில் நேபாள நாட்டில் லும்பினி என்ற இடத்தில் மாயாவதிக்கும் சுத்தோதனருக்கும் பிறந்து ஞானத்தை பெற்று போதி மரத்தடியில் புத்தனாகி இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஃப்ராக்மெண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் சொசைட்டிக்கு வழிகாட்டியாக இருந்தவர். வள்ளல் ராமலிங்க அடிகளார் இங்கே தான் யானகவனியில் பிறந்தார். ஒரு புராண பிரவச்சனம் செய்கிற குடும்பத்தில் அவர் சில தொண்டுகளை செய்தார். இறையர்களை வாங்கி மக்களுக்கெல்லாம் தானம் பண்ணார். மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் கடவுளிடத்தில் பிரார்த்தனை பண்ணார். ஆனாலும் அவரும் இன்னைக்கு கடவுள். காஞ்சி மகா பெரியவர் யார்? ஒரு வேத பாடசாலையில் பன்னெண்டு வயசுக்கு வந்து மடாதிபதி இறக்கிற போது அறுபத்தொம்போதாவது பீடாதிபதி ஆகி இரு எண்பத்தெட்டு வருஷ காலம் வேதம், யாகங்கள், ஹோமங்கள், வர்றவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது, இந்த மாதிரி வேலை செஞ்சார். இன்னைக்கு அவர் கடவுள் ஆயிட்டார். இவ்வளோதான் வாழ்க்கை. So the divine potential is inside you and it is for you to bring that energy out or use that energy in and help the society. மாநிலம் பயனுற வாழ்வதற்கே ஒரு வல்லமை தாராயோ.
You have to help the society as a part of God's work. அவ்வளோதான். God is a verb and energy is available to everyone. நீங்கள் அந்த எனர்ஜியை உள்ள வாங்கி இந்த சொசைட்டிக்கு ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்ற அளவில் பயன்பட்டால் இந்த உலகத்தில் யாராவது நாலு பேர் உங்களை கடவுள்னு ஒத்துக்குவாங்க. உலகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்னு யாருமே இல்லை. So there is nothing like a universal God. It is for you to do maximum good work and be respected by a small group of population of society as God. So Mani sir கேட்ட கேள்விக்கு விட God is an experience, is your indwelling spirit, is available in everyone. If you want to use him, use him. If you don't want to use him, the loss is for you. God is not going to be bothered about. நீ உன் வீட்டில் நான் லைட்டே போட மாட்டேன், ஃபேனே போட்டுக்க மாட்டேன்னா your choice. உனக்கு போட முடியும்னா you can have நாலு ரூமுக்கு நாலு ஏசி போட்டுக்கோ, ஃப்ரிட்ஜு வச்சுக்கோ, டோஸ்டர் வச்சுக்கோ, எலக்ட்ரிக் பில் கட்டுறதுக்கு உனக்கு திறமை இருக்கணும், அவ்வளோதான். அதர்வைஸ் எவ்வளோ வேணால் நீ யூஸ் பண்ணிக்கலாம் அந்த எலக்ட்ரிசிட்டியை. So God can be use in any quantities, it's your own convenience. இவ்வளோதான் ஆன்மீகம். உன்னை வானத்தான் என்றார் காரைக்காலம்மையார், யானோ என் நெஞ்சத்தான் என்றே நீங்கிறார். People are searching you on the sky, but I know you are inside me, you are inside. மனதானை மனதில் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. God is sitting inside you, is your guiding star of all the thoughts and is the person who fulfills all your thoughts also. இந்த மூணுமே அவர் உனக்குள்ளே இருந்து தான் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஏன் அப்படி கடவுள் பண்றாரு? ஒரு சத்திரத்தில் ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு திருடன், ரெண்டு பேரும் தங்கினாங்க. இந்த திருடன் என்ன பண்ணா, ராத்திரி அந்த பணக்காரன் இருக்கான்ல ட்ரேடர், அவனோட பொட்டி படுக்கை எல்லாம் பார்த்தான், அதில் ஒன்றுமே கிடைக்கல, படுத்துட்டான். மறுநாள் காத்தால கேட்டான், ஏன் நீ எல்லாம் ஒரு பிஸ்னஸ் மேன் சொல்றியே, நான் வந்து உன்னை நைட்டு செக் பண்ணி பார்த்தேன், உங்ககிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. அவன் சொன்னான், நீ திருடன்னு மூஞ்சி பார்த்தவே எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால் நான் என்ன பண்ணேன், என்னுடைய பணத்தை எல்லாம் உன் தலைகணியில் ஒழிச்சு வச்சுட்டு நான் நிம்மதியாக தூங்கினேன், நீ எல்லா இடத்துலையும் தேடினியே, உங்ககிட்ட தேடினியா அப்படின்னா. அந்த மாதிரி கடவுள் திருடன். அவன் என்ன பண்றான்னா அவனை உனக்குள்ள ஒழிச்சு வச்சிடுறான், நீ அவனை எல்லா இடத்துலையும் தேடின்னு இருக்க. God has hidden himself inside you because he knows you won't search inside. You will be searching it on the street temples, you will be searching it on trees, you will be searching it on stones, but you will not look into your organic substance. That is the whole thing. அதனால தான் ஏமாந்து போறாங்க ஜனங்கள்லாம். God is sitting well inside. It's a question of you are looking in than looking out, and then you will realize your potential and you will start behaving like God and working like God.
Suppose you are given the role of uh, Antony in Shakespeare's drama, you will not be Mister Robert, you will become Antony. Suppose you are given the role of uh, Veerapandiya Kattabomman, you will behave like Veerapandiya Kattabomman, not as Munsami Naidu. You know, you may be Munsami Naidu by body, but when you become Kattabomman, you will have that get up, step, uh, all that, your walk, talk, everything will be changing. So once you understand you are God, you will behave like God. You will behave like God. You will not behave like what your name has been given to you by your parents. So it's an experience. It's an experience. It cannot be explained.